அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் மணிகண்டன். நான் அன்னூர் பகுதியிலேருந்து. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு வாழையில் வந்து தேனி நேந்திரன் வாழையில் ஒரு விழிப்புணர்வு பதிவுக்காக நான் இன்றைக்கி போடுறேங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா தார் வந்திருக்கும். காய் வந்த ஸ்டேஜில் உங்களுக்கு மூக்கு நோவுன்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்திங்கன்னா மூக்கில் ஒரு ஃபங்கல் மாதிரி வந்து காயினுடைய அந்த காம்பு இருக்கு இல்லைங்களா, அதில் ஒரு சின்ன ஃபங்கல் மாதிரி வரும். அதில் புழு இருக்கும். இது ஃபுல்லாகவே அந்த காய் சீக்கிரம் பழுத்துருங்க. பழுத்துருச்சுன்னா நீங்கள் மார்க்கெட்டில் வந்து எடை போடுறப்போ அந்த பழுத்து காயெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் எடை போடுவாங்க. அதுலேயே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 3 கிலோ 4 கிலோ வரைக்கும் நமக்கு வேஸ்டேஜ் வரும். இப்போ இந்த தார் மரத்தில் தான் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா ஃபங்கல் வந்திருக்கு பாருங்கள். இந்த காமனுடைய இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபங்கல் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து அதிகப்படியாக பொதுவாக இந்த மாதிரி ஃபங்கல் வரக்கு ஒரு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி ஃபங்கல் வரக்கு ரீசன் வந்து கிளைமேட் சேஞ்ச் ஆகுறதுங்க. இங்கே பார்த்திங்கன்னா இங்கேயும் ஒரு காய் வந்து மூக்கடி விழுந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இதுவும் பழுத்திருக்கு. ஸோ இந்த மாதிரி இந்த பகுதிகள் சிறுமுகையோட பகுதியில் பார்த்திங்கன்னா அந்த கடைசி கொஞ்ச நாட்களாகவே மழை பொழிவு அதிகமாக இருக்குது. அதாவது இந்த கிளைமேட் வந்து ரொம்ப டெம்பரேச்சர்ஸ் வந்து ரொம்ப மாறி இருக்கும் பொழுது இந்த மாதிரியான ஒரு ஃபங்கல் கிரியேட் ஆகும். இந்த ஃபங்கலுக்கு வந்து நிவர்த்திக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பயோஃபிட்டில் அருமையான ப்ராடக்ட் இருக்குது. அதை ஸ்ப்ரே பண்ணும்பொழுது இந்த மாதிரி ஃபங்கல் வராதுங்க. அதாவது பூ வந்து வெளியே வந்தோடனே பூ ஒடிக்கிற ஸ்டேஜ்லேருந்தே நம்ம கண்டினியூவாக ஒரு ரெண்டு ஸ்ப்ரே மட்டும் பார்த்திங்கன்னா இந்த மூக்கடி நோய் வராமல் இருக்கிறதுக்காகவும், இந்த அது போக வந்து காய் ஊறுறதுக்காக ஒரு 3 ஸ்ப்ரே கொடுக்கும் பொழுது கிட்டத்தட்ட நார்மலாக இருக்கிற தாரில் 3 கிலோ வரைக்கும் நல்லா வெயிட் கூடுதலாக வரும். ஸோ இந்த மாதிரியான ஃபங்கல் க்ரியேட் ஆகாது, காய் வேஸ்டேஜ் ஆகாதுங்க. இந்த மாதிரி வந்துட்டாவே ஒரு தாருக்கு 3 கிலோலேருந்து குறைந்தது ஒரு 4 கிலோ வரைக்கும்லாம் வேஸ்டேஜ் வரும். அந்த காயெல்லாம் பிச்சுடுவாங்க, அது வந்து நமக்கு வெயிட் வராது. இன்றைக்கி மார்க்கெட்டில் 40 ரூபா ஒரு கிலோ போகுது அப்படின்னா கிட்டத்தட்ட 3 கிலோவுக்கு கணக்கு வச்சுக்கோங்க, 120 ரூபா ஒரு தாரில் இந்த மூக்கடி நோயினால் அதிகப்படியாக வேஸ்டேஜ் ஆகுது. ஸோ இந்த மாதிரி உங்களுடைய தோட்டங்களில் இந்த மாதிரி ஏதாவது மூக்கடி ப்ராப்ளம் இருக்குது, நேந்திரன் வாழையிலே ஆகட்டும், கதிரி வாழைக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா நோட்டம் வரக்காகவும் ஏதாவது மேற்கொண்டு தகவல் வேணும்னா என்னுடைய நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துக்குங்க. இது போல் விழிப்புணர்வு பதிவுகள் நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்குங்க. அனைவருக்கும் நன்றி. விவசாயிகளுக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றிங்க.